ஒரு விளையாட்டு விளையாடுவோமா? சரி, ஓகே. டீச்சர் இங்கே ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ் Vegetables மேலே அதோட ரேட் எழுதியிருக்கேன், சரியா?
Teacher. Yes, teacher.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பொருள் எடுக்கலாம். எடுத்து அதில் இருக்கிற ரேட்டை ஆட் பண்ணி டீச்சர்கிட்ட சொல்லணும், ஓகேவா?
Okay, teacher.
சரி, ஃபஸ்ட்டு யார் வரீங்க? நந்திதாவா? சரி, போ பார்க்கலாம்.
95.
என்ன நம்பர்லாம் இருக்குதுன்னு சொல்லு ஃபஸ்ட்டு.
32 63 Add பண்ணா 95.
ஆ. ஆ. Very good, very good. Next Kiruthika வரியா? ஆ, போ பார்க்கலாம் கிருத்திகா. கிருத்திகாவுக்கு பிடிச்சதை தேடுறா போல இருக்கே. தேடு தேடு, எங்கே இருக்கு? ஆ.
10 plus 9, 19.
Very good, very good. வச்சிருங்க வச்சிருங்க, அங்கே வச்சிருங்க. Very good. அடுத்து யார் வரீங்க? நவதாரணியா? வா பார்க்கலாம்.
27 72 add பண்ணா 99.
Very good, very good.